Thaiveedu, July 2023. மொழியரசியல். எழுதி வாசிப்பது மா. சித்திவினாயகம். மொழி மனிதன் உருவாக்கிய அரிய கலை. மனிதனை பிற உயிர்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவது மொழி. மனிதன் தன் உளக்கருத்துக்களை பிறர்க்கு உணர்த்த பயன்படும் கருவியே மொழியாகும். அந்த மொழியானது வெறும் கருத்துக்களை மட்டும் உணர்த்துவதில்லை. மக்கள் ஒருவரை ஒருவர் தெரிந்து கொண்டு ஒரு சமுதாயமாக வாழவும் அது வழி செய்கின்றது. மொழி மக்களின் நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு, மரபுகள் வழி வழியாக தொடர்ந்த தொடர்ச்சி இவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்ற பாரிய பணியினை செய்வது. மக்களின் அனைத்து செயல்களுக்கும் அடிப்படையாக விளங்கி மக்களையும் சமூகத்தையும் இணைக்கின்ற ஒரு பாலமாக திகழ்வது மொழி. மொழியானது மக்களின் குரலில் பிறந்து செவிக்கு உணவாகின்ற ஒரு ஒலி நிலையாகும். பேசுவோர் அதனை கேட்போர் என்ற இருவருக்கும் இடையே ஒருவரது உணர்ச்சி பாங்கினை மற்றவரின் கருத்துக்களோடு பொருந்தச் செய்வது மொழி. உலகின் மிகச்சிறந்த பண்பாடும் கலாச்சாரமும் மிக்க தொன்மை கொண்ட மொழி நம் தமிழ் என்பதை தயக்கம் எதுவுமற்று நாம் சொல்லி மகிழ்பவர்கள். அதற்கு பல வரலாற்று சிறப்பு காரணங்கள் உண்டு. அதில் முதன்மையானது நம் பேரன்பிலான உறவு முறைகள் என்பதில் சந்தேகமில்லை. பண்டைய கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை மெல்ல மெல்ல நம்மை விட்டு கைவிலகி போனாலும் கூட இன்னமும் தமிழர்களின் மொழியினப்பற்றும் பாசமும் அடியோடு நம்மை விட்டு போகவில்லை. உலகின் முதல் மொழி மற்றும் மூத்த மொழி நம் தமிழ்தான் என்பதை பலரும் ஆய்வுத் தரவுகளோடு மெய்ப்பித்து வருகிற நாட்கள் இது. கிறிஸ்துவிற்கு முன்னதாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழ் மொழி இருந்ததற்கான ஆதாரங்களை பலரும் பேசுகின்றார்கள், பதிவு செய்கின்றார்கள். உலகின் பல்வேறு பகுதிகளில் அகழாய்வுகளில் கிடைத்த கல்வெட்டுகளில் பெரும்பாலும் தமிழ் மொழியே இருக்கிறது என்கிற செய்தி மகிழ்வானது. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணர்ந்திடாத இயல்பினளாம் எங்கள் தமிழ் தாய் என்று மகாகவி பாரதி போற்றி பாடிய தமிழ் காலங்களற்ற அதன் தொன்மையை காட்டி நிற்கிறது. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழன்னையின் சீரிழமையை திறம் வியந்து வாழ்த்துவதாக மனோன்மணியம் சுந்தரனார் தமிழ் வாழ்த்தை முன்னிறுத்துகிறார். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் மொழியை மக்கள் பேசியதற்கான ஆய்வியல் தடயங்கள் இன்று வரை தொல்லியல் மூலம் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓர் மொழிக்கு அடிப்படை தேவை ஒலிகள். ஒவ்வொரு மொழியும் குறிப்பிட்ட ஒலிகளை கையாண்டே பிறந்தவை. பெரும்பாலான ஒலிகள் அனைத்து மொழிகளிலும் உள்ளன. மொழியியலை ஒலியியல், சொல்லியல், இலக்கணம் என பகுப்பாய்வு செய்பவர்கள் உண்டு. சாக்ரடீஸ் ஒலிக்குறிப்பு சொற்களே மொழியின் மூலம் என்பார். பறவைகளும் விலங்குகளும் கூட குறிப்பிட்ட சில ஒலிகளால் கருத்துக்களை தமக்குள் பரிமாறிக்கொள்கின்றன. அந்த ஒலிகள் பொருளற்றவை என்பதாக நாம் கடந்து சென்றுவிட முடியாது.
வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு விதமாக ஒலி மூலம் அச்சம், ஆசை, கோபம் போன்ற உணர்ச்சிகளை அவை வெளியிடுகின்றன. இவற்றின் மூலம் விலங்குகளும் பறவைகளும் தம் கருத்துக்களை தெளிவாக மனிதர்க்கு தெரிவிக்க இயலாது என்பதே ஒருவேளை சரியாயிருக்கலாம். எழுத்து வடிவம் இல்லாத தொல் பழங்காலங்களில் பாறையில் ஓவிய மொழியே உணர்வுகளை வெளிப்படுத்தும் வழியாக இருந்தது. இந்த ஓவியங்கள் ஒரு கட்டத்தில் சித்திர எழுத்துக்களாக உருமாற்றமடைகின்றன. இதுவே சிந்துவெளி சித்திர எழுத்து குறியீடுகளாக நமக்கு கிடைத்துள்ளன. அண்மைய வருடங்களில் வெளியாகி எம் முன்னே உள்ள மொழி அரசியல் உட்பட பலவற்றை கேள்விப்படுத்திய புத்தகம் சேப்பியன்ஸ். இது ஒரு மனித குலத்தின் சுருக்கமான வரலாறு என்றே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஓர் இஸ்ரேலிய யூத இன வரலாற்று விரிவுரையாளனான யுவால் நோவா ஹராரி அவர்களின் சாத்தியக்கூறுகளான வரலாற்று தேடலில் எம் பண்டைய சரித்திர பதிவுகள் அனைத்தும் கேள்வியாக்கப்பட்டுள்ளன. எது மனிதனை சிந்திக்க வைக்கிறதோ அதுவே எழுத்தின் பணி. அந்த வகையில் அது எம்மை சிந்திக்க வைக்கின்ற ஓர் படைப்புத்தான். 50 மொழிகளுக்கு மேல் மொழிபெயர்க்கப்பட்டு கோடிக்கணக்கானோர் உள்ளங்களை கவர்ந்த புத்தகமாக அது பேசப்படுகிறது. எம்போன்ற பொது வாசகர்கள் இந்த புத்தகத்தை கொண்டாடி மகிழ்கிற பொழுது ஆய்வாளர்களும் வரலாற்று பெரு ஆசான்களும் மதபோதகர்களும் அதனை கடுமையாக விமர்சிக்கின்றார்கள். 3 முக்கியமான புரட்சிகள்தான் மானுடகுல வரலாற்றின் பாதையை செதுக்கியது என்கின்றார் அதன் ஆசிரியர். சுமார் 70,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட அறிவு புரட்சியானது எவ்வாறு மானிட வரலாற்றின் தொடக்க புள்ளியாக அமைந்தது என்பதையும், சுமார் 12,000 ஆண்டுகளுக்கு முன்புருவான வேளாண் புரட்சியானது எவ்வாறு வரலாற்றின் வளர்ச்சியை துரிதப்படுத்தியதென்பதையும், அண்மித்த 500 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த அறிவியல் விஞ்ஞான புரட்சியானது எவ்வாறு வரலாற்றை ஒரேயடியாக புரட்டி போட்டுள்ளது என்பதையும் அது பல்வேறு படிநிலைகளில் நின்று விவாதிக்கிறது. இந்த 3 புரட்சிகள் மனிதர்களையும் அவர்களது சக உயிரினங்களையும் எப்படி பாதித்தது என்பதை உணர வைத்திருப்பது இப்புத்தகம். கூனி குறுகி 4 கால்களிலிருந்து விலங்கு படிப்படியாக நிமிர்ந்து 2 கால்களும் 2 கைகளும் கொண்டதாக எழுந்து பரிணாமம் பெற்றதுதான் மனிதத்தின் தலை நிமிர்வு. நிமிர்ந்த மனித மூதாதைகளான சேப்பியன்ஸ்கள் கிழக்காப்பிரிக்காவிலிருந்து அரேபிய தீபகற்பத்துக்குள்ளும் யுரேசிய பெரும்பகுதியிலும் ஆசிய பகுதிகளிலும் எவ்வாறு பரவலடைந்தன என்பதை பேசுகிற வரலாறு அது. ஏற்கனவே பரிணாமமடைந்த நியண்டர்தல்கள் கோமோ எரெக்ஸ்களோடு சேப்பியன்ஸ்கள் பொருதியும் புணர்ந்தும் அவற்றின் அடையாளங்களை அழித்து அவற்றையும் சேப்பியன்ஸ் ஆகிப்போகச் செய்த பெரும் துரோக வரலாறானதுதான் இந்த மொத்த உலகம் என்று அது பேசுகிறது.
இவர்கள் தமக்குள் எதை பேசினார்கள், எந்த மொழியில் பேசினார்கள் என்பது புரியா புதிர். ஆனாலும் மொழியை பயன்படுத்தும் உத்திதான் சேப்பியன்ஸ்களுக்கு மிக பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்பதும், அதுவே அவர்களின் வளர்ச்சிக்கு பெருமளவில் உதவியதுடன் பிற உயிரினங்களிலிருந்து அவர்களை வேறுபடுத்தும் முக்கியமான காரணிகளுள் ஒன்றான உயிரியல் இயல்பாகவும் இருந்ததென்பதும் பேருண்மை. சூழ்நிலைக்கேற்ப சேப்பியன்ஸ்கள் தம் உணவுகளை தேர்ந்தார்கள். கரையான்களை தோண்டி எடுத்தனர், பெரிப்பழங்களை பறித்தனர், கிழங்குகளை நிலத்தினடியிலிருந்து பிடுங்கினர், முயல்களை பதுங்கி பிடித்தனர், காட்டெருமைகளையும் மாமுத்துகளையும் வேட்டையாடினர். உண்மையில் சேப்பியன்ஸ்கள் நல்ல வேட்டைக்காரர். பண்டைய சமூகம் அமைதி காத்த சொர்க்கம் அல்ல. அவர்களின் வாரிசான நாமும் இற்றவரை அயலிலுள்ளவனை வேட்டையாடுவதில் அழித்தொழிப்பதில் வல்லவர்கள்தான். வேட்டையாடிகளின் சந்ததியான இன்றைய சேப்பியன்ஸ்கள் வேளாண்மைக்கு மாறி தங்களை தக்க வைத்த பின் மொழியரசியல் பேசி ஒட்டுமொத்த உலகமும் தன்னுடையதென்றே போர் புரிந்து வருகின்றது. இன்றைக்கு பெரும் தேசிய அரசியலின் முக்கியமான ஒடுக்குமுறையாக மொழி ஏகாதிபத்தியம் இருக்கிறது. இலங்கையில் நடைபெற்ற பெரும் போர்கள் மொழியின் பேரால், அது சார்ந்த இனத்தின் பேரால் நடைபெற்றவைதான். உலகெங்கும் மொழிப்போர்கள் லட்சோப லட்சம் பேரை கொன்று தின்றபடியே இன்னமும் தொடர்கின்றது. அறிவியல் முறைப்படி மொழியை ஆராய்வதற்கு வழிகாட்டியவர் ஜேர்மானிய தத்துவவாதியான ஹேர்டர் என்பவராவார். இவர் மற்ற எல்லா உயிரினங்களிலிருந்தும் மனித குலத்தை வேறுபடுத்துகின்ற மனித மாண்பே மொழிதான் என்பதை வலியுறுத்தியவர். மனிதனிடம் அமைந்த மகத்தான அறிவியல் தூண்டுதலின் விளைவே மொழியின் தோற்றத்தின் மூலம் என்று வாதிட்டவர் அவர். இவ்வாறான கருத்தியல் சிந்தனை வளர்ந்த இன்றைய நாளிலும் மொழியானது மனிதர் சக மனிதரை புரிந்து உணர்வை பகிர்ந்து கொள்ளும் ஓர் உன்னத கருவி என்கிற யதார்த்தம் மறந்து பெரும்பாலான மக்களும் மொழியின் தோற்றத்திற்கு மூலம் கடவுளோ அல்லது அதீத சக்தியோ என்கின்றார்கள். இன்றைய உலகம் கொண்டிருக்கிற இத்தகு மொழி அரசியல் முற்றிலும் அறிவியலற்ற ஆபத்தானது, வெறுமனே ஆதிக்க நோக்கங்களுக்கானது. இங்குள்ள சமூகங்கள், கலாச்சாரங்கள், பண்பாடுகளில் சமத்துவம் நிலவ விரும்பாதவர்களின் கையிலே சிக்கியுள்ள இந்த மொழி அரசியலால் மக்களுக்கு ஏது நன்மை? நன்றி.